தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழக வெற்றி கழகம் மூன்றாவது மாநாடு அறிவிப்பு. தமிழக வெற்றி கழகத்தின் மூன்றாவது மாநில மாநாடு அறிவிப்பு என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். தமிழக வெற்றி கழகம் முதலாவது மாநில மாநாட்டை விக்கிரவாண்டியில் நடத்தினார்கள். இரண்டாவது மாநில மாநாட்டை மதுரையில் நடத்தினார்கள். மதுரை மாநாடு ஏறத்தாழ தோல்வியில் முடிந்தது. விஜய் பேச பேசுவதற்கு முன்பாகவே பாதி கூட்டம் மாநாட்டை விட்டு கலைந்து சென்றது. மாநாட்டில் கலந்து கொண்ட தொண்டர்கள் நாற்காலிகளை உடைத்தார்கள், குடிநீர் கேன்களை தூக்கி கொண்டு ஓடினார்கள், புரளி வித்தை காண்பித்தார்கள், பேருந்துகளில் மேற்கூரை மேல் ஏறி அட்டகாசம் செய்தார்கள், பயணிகளுக்கு அச்சுறுத்தல் கொடுத்தார்கள். இந்த சூழ்நிலையில் மாநாட்டுக்கு பின் நடந்த கருத்து கணிப்பு தமிழக வெற்றி கழகத்துக்கு பின்னடைவு என்று தெரிவித்துள்ளது. இந்த சூழ்நிலையில் தமிழ்நாட்டில் கொங்கு மண்டலத்தில் அதிமுக வலுவாக உள்ளது. அதிமுகவுக்கு போட்டி கொடுக்க திமுக செந்தில் பாலாஜியை களமிறக்கி களமாடி கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் கொங்கு மண்டலத்தில் திமுக அதிமுக கோட்டையை தகர்ப்பதற்காக தமிழக வெற்றி கழகத்தின் மூன்றாவது மாநில மாநாட்டை நடத்த விஜய் திட்டமிட்டுள்ளார். இதற்காக கோவை மாவ கோவை மாநகரம் அல்லது ஈரோடு அல்லது திருப்பூர் ஆகிய மூன்று நகரங்களில் ஏதாவது ஒரு நகரில் தமிழக வெற்றி கழகத்தின் மூன்றாவது மாநில மாநாடு நடைபெறும். அது அநேகமாக கோயம்புத்தூரில் தான் நடைபெறும். வருகிற அக்டோபர் மாதம் இந்த மூன்றாவது மாநில மாநாடு நடைபெற உள்ளது. தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் தயாராகிக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.